பொதுவா கற்பனை என்ன சொல்ல வரீங்க? என்ன சொல்லுவோம்? ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு வாழ்றது தானே கற்பொழுக்கம் அப்படின்னு இந்த சமூகம் சொல்லுது இல்லையா? அதுதானே கற்பு. அப்படி வாழக்கூடியவள் தானே கற்பில் சிறந்தவள். அப்போ Madhavi என்ன செஞ்சா? இவ்வளவு நாளும் ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லி தானே அவ வாழ்ந்துகிட்டு இருந்தா. அப்போ கற்பில் சிறந்தவள் Madhavi அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்க முடியும் தானே. Madhavi மேல குறை சொல்லணும் அப்படின்னா அந்த சிலப்பதிகாரத்துல உலவக்கூடிய அந்த கதை மாந்தர்கள்ல ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கு. யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கண்ணகிக்கு. மாதவியால அதிகம் பாதிக்கப்பட்டது யாரு? கண்ணகி தானே. கண்ணகியினுடைய வாழ்க்கை தானே மாதவியினால பறி போச்சு. அப்ப கண்ணகி குறை சொல்லலாம் இல்லையா? சக்களத்தி சண்டை போடலாம் இல்லையா? ஆனா கண்ணகி எந்த இடத்துலயுமே மாதவியை குறை சொல்லவே இல்லை, சக்களத்தி சண்டை போடவே இல்லை. கண்ணகி கூட மாதவியை பத்தி குற்றம் சொல்லவே இல்லை, பழி சொல்லவே இல்லை, அவ சீன தூற்றவே இல்லை. நாம எப்படி இன்னமும் அந்த மாதவியை குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியவே இல்லை. மாதவியை கூட குறை சொல்லாத கண்ணகி ஒருத்தரை குறை சொன்னா. யாரை தெரியுமா? கோவலனை. போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் அப்படின்னு கோவலனை தான் சொன்னா. அப்ப தவறு அந்த ஆண் மீது தான் இருந்தது தவிர இந்த பெண் மீது கிடையாது. மாதவியை நம்ம எங்கேயுமே குறை சொல்ல முடியாது. கடைசியா மாதவிக்கு மேல ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கண்ணகி என்ன பண்ணா, தன்னுடைய கணவனுக்கு வந்து அநீதி இழைச்சிட்டாங்க, கோவலனை கொன்னுட்டாங்க அப்படிங்கறத கேள்விப்பட்ட அடுத்த மாத்திரத்திலேயே அவ்வளவு சாதுவா இருந்த ஒரு கண்ணகி பொங்கி எழுந்து அந்த மதுரையையே சுட்டு எரித்தா. அந்த மதுரை மாநகரமே அவளால பொசுங்கி போச்சு. ஆனா Madhavi எந்த கேள்வியுமே கேட்கலையே. அப்போ அவ சிறந்த மனைவின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்பாங்க. Madhavi அழுதா, புரண்டா, உருண்டா. அவ அடைந்த துயரத்துக்கு அளவே கிடையாது. சித்ராபதி வராங்க. சித்ராபதி வந்து என்ன சொல்லுவாங்க, அதான் கோவலன் போயிட்டானே வா, இனிமேல் அந்த கணிகையர் தொழிலை பார்த்து நம்ம வாழ்க்கையை நம்ம நடத்திக்கலாம், நம்முடைய வாழ்வாதாரத்தை நம்ம தேடிக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ கோவப்பட்டு சொன்னான், நான் கடைசி வரைக்கும் கோவலன் ஒருத்தனுக்குத்தான் மனைவியாக வாழ்வேன், எந்த காலத்திலையும் இந்த கணிகையர் வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அது மட்டும் இல்லாம தன்னுடைய மகளான Manimegalai யையும் புத்த துறவியாக மாற்றினாள். தானும் தன் முடி களைந்து மொட்டையடித்து புத்த துறவியாக மாறி தன்னையே பொசுக்கிக் கொண்டவள் Madhavi.